தண்ணி இருக்கு.
ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்கிறேன், இந்த லேண்டில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்றதை நீங்கள் கண்டுக்கிற முடியும். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கிணற காமிச்சேன். அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி சவுண்டு கேட்கும். கல் போட்டு நான் தண்ணி சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு கேணி, ஆழமான கேணி, நல்லா சிறப்பான இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை டு திண்டுக்கல் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தொலைவில் ஒரு சுத்தமான செவ்வல் சார்ந்த மண். பார்த்தீங்கன்னா சுத்துக்கு சுத்தாக பூராமே பென்சிங்கு. ஒரு தார் ரோடு பேஸிலிருந்து இந்த லேண்டு ஆரம்பம். நல்ல சிறப்பான இடம். இது லேண்டுக்குள்ளே வர்ற பாதை. நான் ஃபஸ்ட்லேயே காமிச்சேன். அந்த தார் ரோடு முகப்புலேயே இருக்கும். அந்த முகப்புலேருந்து சைடில் பொதுப்பாதையில் போய் லேண்டுக்குள்ளே வந்துடும். நல்ல ஒரு சிறப்பான இடம். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர். இந்த 10 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிணறு, சர்வீஸு, போரு இது எல்லாமே இருக்குது. ஒரு 70 தென்னை மரமும் இருக்குது. காய்க்கக்கூடிய மரம் காப்பில் இருக்குது. அதே போல் சுத்துக்கால் பூராமே தேக்கு மரம். அதாவது நம்ம உடனே இந்த மரம் இதை வந்து நம்ம அறுத்து பெரிய பெரிய மரமாக இருக்குது, உடனே சேல் பண்ணுற அளவுக்கு இருக்குது. நல்ல தரமான மரங்களாக இருக்குது. மரம் பூராமே நல்ல விளைச்சலில் இருக்குது. ஏரியா வந்து நல்லா மலைச்சோங்கான ஏரியா. சிறுமலை சாரல், சிறுமலையோட மலை அடிவாரத்தில் தான் இருக்குது. பாருங்கள், இது சிறுமலை. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான்.
இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. என்னடா எம்டி லேண்டை இந்த ரேட்டு சொல்கிறாங்களேன்னு நினைக்க வேண்டாம். பைபாஸுக்கும் இதுக்கும் கரெக்டாக 500 மீட்ரு தான். நீங்கள் வேண்டாலும் நீங்கள் வந்து டேப் எடுத்துகிட்டு வந்து அளந்து கூட பார்த்துக்கலாம். 500 மீட்டர் தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா பைபாஸை ஒட்டியே அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் போயிட்டுருக்கு. இது கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கிறதுனால இந்த ரேட் சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு முன்னாடியே ஒரு இடம் ஒரு 3 ஏக்கர் இருந்தது. அந்த 3 ஏக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேயும் கிணறு சர்வீஸ் இருக்குது, ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இதே போல் தான் இருக்குது. இந்த லேண்டை ஒட்டினாப்புலே தான் இருக்குது. இது வந்து ஒரு தரமான ரேட்டு தான். நல்ல ஒரு சிறப்பான இடம். வந்து பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிக்கும். வாங்கி ரீசேல் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தனிமையில் நல்ல ஒரு தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு அமைக்கணும். ஒரு பைபாஸ் அருகில் நம்ம இருக்கிறதுக்கு நல்ல தோதான இடம். வந்து பாருங்கள், நல்லா சிறப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது ஏரியாண்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போகிறதுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு இருக்குது, தோட்டத்து வீடு. இது அந்த தோட்டத்து வீட்டுக்கிட்டே இருக்க மரங்கள், தேக்கு, வருஷ தென்னை மரம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வருஷ தென்னை மரம் இருக்குது. ஊட இங்கிட்ட ஒரு வருஷம் இருக்குது, இங்கிட்ட ஒரு வருஷம், 2 வருஷம் இருக்குது. மொத்தம் ஒரு 70 மரம் கணக்கு சொல்கிறாங்க. அந்த அங்கே ஒரு பச்சை வேட்டி கட்டி நிற்கிறாரு பாருங்க, அந்த சைடும் இருக்குது லேண்டு. இது வந்து மாட்டுக்கு செட்டு போட்டிருக்காங்க. இதுதான் அவங்க தங்கி இருக்கக்கூடிய வீடு. நல்ல ஒரு தரமான இடம், நல்ல இயற்கை சூழலான இடம். வந்து பாருங்கள், உங்களுக்கு லேண்டு பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு இயற்கையோடு இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த பைபாஸ் ஒட்டி அந்த 500 மீட்டர் தொலைவில் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி கட்டி நல்லா சிறப்பாக ஓடிட்டுருக்கு. லேண்டு வேல்யூ கூடியிருக்கு. வந்து பாருங்கள், முடிச்சுக்குங்க.